டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் இப்போ ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காரு. இந்த ஊர்ல போயிட்டு மக்கள் கிட்ட இந்த குறிப்பிட்ட ரெண்டு தெய்வங்களை பத்தி சொல்லியிருக்காரு. ஏன் இந்த ரெண்டு தெய்வங்களை வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்வதற்கான காரணம்?
அவருடைய ஜாதக அமைப்புல காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து கிரகம் பார்த்தீங்கன்னா சனி.
சரி.
ஸோ அவருக்கு சூரியன், புதன், சனி அவங்களுடைய சேர்க்கை அவருடைய ஜாதகத்துல இருக்கு. அப்போ காவல் தெய்வத்தை மென்ஷன் பண்ணி அவர் பேசும்போது உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா திரைத்துறையில இருந்தாங்க, தயாரிப்பாளராக இருந்தாங்க, கதாநாயகனா இருந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க சொன்னது அரசியல் துறையில நான் பயணிக்க போறதில்லை. முதல்வரே கூட தன் மகன் வந்து அது மாதிரி பயணிக்க போறதில்லைன்னு சொன்னாங்க. ஜாதக ரீதியா அந்தந்த திசாபுத்தி வரும்போது கட்டத்துல என்ன இருக்கோ அது வழியில தான் ஒரு மனிதன் பயணிப்பாங்கிறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜாதகமே உதாரணம். அதே போலதான்
விஜய் யார் கூடயாவது கூட்டணி வச்சுப்பாரா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எல்லாருமே கூட்டணிங்கிறதுல கொள்கை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான கொள்கை வச்சிருப்பாங்க. இவருடைய ஜாதக அமைப்புப்படி கூட்டணி வைக்கிறவங்களுக்கு இவர்னால ஆதாயம் உண்டு. இவருக்கு ஒரு மனிதன் வெல்லணும், ஜெயிக்கணும் அப்படின்னா எதிரியினுடைய எதிரி ஸ்தானம் அது என்னன்னா பதினோராம் பாவம். அந்த பதினோராம் பாவம் இவருக்கு இயற்கையாவே ஆட்சி பெற்றிருக்கு இவருடைய ஜாதக அமைப்பு. எப்பவுமே எதிரியினுடைய எதிரி யார் அப்படிங்கிறது இவருக்கு இயல்பாவே தெரியும். அவர் திரைத்துறையில பயணிச்சப்பவும் சரி, இப்ப அரசியல்ல பயணிக்கிறப்பவும் சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்குனதுல இருந்தே இந்த அஜித் விஜய் இவங்களுடைய டாக் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன காரணம்?
அவருடைய ராசி பாத்தீங்கன்னா கடகராசி, இவருக்குமே கடகராசி தான். அது நட்பு ஸ்தானத்துல தான் இருக்கு. இப்போ இவங்களுக்குள்ள அந்த கான்ட்ரவர்சி வர காரணம் பாத்தீங்கன்னா ரசிகர்களுக்குள்ள தலையா தளபதியா இந்த மாதிரி இஷ்யூஸ் வர காரணமே பாத்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இவருடைய அந்த ஸ்தானத்துல இருக்கிறது தான் குறிக்கும். அப்படியே அதையும் மீறி ஒரு நட்பு வருது பாருங்க. அவர் வந்து ரேஸ்ல ஜெயிக்கிறாரு, அதுக்கு தளபதி வாழ்த்து சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா,
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் விமான நிலையம் சர்ச்சை குறித்து ஆதரவு தெரிவிச்சு மக்கள் கிட்ட பேசும்போது ஆஹ் எல்லை தெய்வங்களை பத்தி குறிப்பிட்டு ரெண்டு தெய்வங்கள் பேர் சொல்லி அவங்க உங்களுக்கு துணை இருப்பாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை கொண்ட அந்த வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்தும் போது இவருக்கு நிஜமாவே அந்த ஆன்மீகத்துல ஈடுபாடு குறித்தான சில விஷயங்களை வந்து நம்ம இந்த எபிசோட்ல கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிஜமாவே அவருக்கு அதுல ஈடுபாடு நிஜமாவே அதிகமா இருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் தஞ்சையிலிருந்து வளர் கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் இப்போ ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காரு. அரசியல்ல இறங்கி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சினிமா பாணியில பேசக்கூடிய வார்த்தைகளை தாண்டி இப்போ இந்த அரசியல் மேடைகள்ல அவருடைய பேச்செல்லாம் ரொம்ப பரபரப்பா இருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி ஆன்மீக பேச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த கடவுளுடைய பெயரை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காருல. இப்போ அந்த ஊர்ல போயிட்டு மக்கள் கிட்ட இந்த குறிப்பிட்ட ரெண்டு தெய்வங்களை பத்தி சொல்லியிருக்காரு. எல்லையம்மன் அப்புறம் இன்னொரு ஒரு அம்மனை பத்தியும் சொல்லியிருக்காரு. சோ ஏன் இந்த ரெண்டு தெய்வங்களை வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்வதற்கான காரணம்?
அதாவதுங்க, சமூக ஸ்தானம் அப்படின்னு சொல்றது சொசைட்டி, அதை குறிக்கக்கூடியது. அவருடைய ஜாதக அமைப்புல காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து கிரகம் பார்த்தீங்கன்னா சனி. ஸோ அவருக்கு சூரியன், புதன், சனி அவங்களுடைய சேர்க்கை அவருடைய ஜாதகத்துல இருக்கு. அப்போ காவல் தெய்வத்தை மென்ஷன் பண்ணி அவர் பேசும்போது அது இன்னும் ஹைலைட் ஆகும். ஸோ அவருக்கு மறைமுகமா ஆன்மீகம் தொடர்புடைய நம்பிக்கை இருக்குங்கிறது தான் இதை குறிக்குது.
சரி,
அவருக்கு யாரோ சம்படி கைட் பண்ணி அது மூலமா தான் அவர் அப்படி பேசிட்டு இருக்காருங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இந்த எல்லையம்மன் கொல்லப்பட்டம்மன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. எல்லையம்மனை குறிப்பா அவர் வந்து சொல்வதற்கான காரணம் என்ன?
அவருடைய ஜாதக அமைப்புல வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற குறிக்கக்கூடிய இடத்துல அம்மன் சந்திரன் செவ்வாயினுடைய சேர்க்கை இருக்கு.
சரி. ம். சரி.
விஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல பாத்தீங்கன்னாலும் ராகு இருக்கு.
ம் ம்
அப்போ அதை ஒரு கிரக சேர்க்கையா எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன், செவ்வாய், ராகு. ஸோ அது வந்து காவல் தெய்வங்கள்ல வீரம் மிகுந்த தெய்வங்கள், அது மாதிரியான தெய்வத்தை குறிக்கும்.
ம் ம் சரி.
அதை குறித்து அவர் பேசும்போது எதிர்ப்புகளை அவர் வெல்ல முடியும்.
ம் ம்
அதுதான் அதை சுட்டி காட்டுது.
ஓ ஓ இதுக்குமே வந்து ஜோதிட ரீதியான விஷயங்கள் தான் அவர் ஃபாலோ பண்றாரு.
ஜோதிட ரீதியான காரணங்கள் உண்டு.
ஆ.
எந்தெந்த சர்ச்சையான விஷயங்களுக்குள்ள அவங்க பேசுறாங்கிறத அவங்க ஜாதக ரீதியான வழிகாட்டுதல்களை தான் அவர் பேசுறாருங்கிறத இதுல நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம் ம் ஆ. ஸோ இது இயல்பா பேசுற ஒரு விஷயம் இல்லை. இது எல்லாமே அவர் பேசுறதுலேருந்து அவர் ஃபிக்ஸ் பண்ற தேதிகள்லேருந்து எல்லாமே இது பார்த்து தான் பண்றாருன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஒரு கட்சி தொடங்குனதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த டிவிகேன்ற கட்சி வந்து தொடங்குன தேதி, அந்த வருடம், இதெல்லாமே கூட அவங்க தேதி பார்த்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எதனால அந்த குறிப்பிட்ட தேதி வந்து அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க?
அதாவது அவருடைய திசா புத்திகளின் அடிப்படையில மட்டும்தான் அவர் அந்த தேதி அறிவிச்சது. அவருடைய கொடி பார்த்தீங்கன்னா கூட மஞ்சள் நிறமும் சிவப்பு நிறம் அது கலந்திருக்கும். அதுல யானை வாகனம் அது இருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிறது எதிர்ப்பு, அதை வெல்லணும். அப்போ எதிரின் எதிரி பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பதினோராம் பாவம். அவருடைய பதினோராம் பாவம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடத்துல சந்திரனும் செவ்வாய் இருக்கு. சந்திரன் பார்த்தீங்கன்னா பூசத்தினுடைய சாரத்துல இருக்கு. பூசத்தின் தேவதை பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி. பிரகஸ்பதியினுடைய வாகனம் பார்த்தீங்கன்னா யானை. அப்போ அது அதுல இடம்பெற்றிருக்கு. சந்திரனோட செவ்வாய் சேர்ந்திருக்கு. அது பிரகஸ்பதியினுடைய நிறம் மஞ்சள், அதனால அதுல மஞ்சள் நிறம் கலந்துருக்கு. செவ்வாயும் அதோட கூட இருக்கிறதுனாலதான் அதுல செந்நிறம் அதுவும் அதுல இருக்கு. எல்லாமே ஜாதக ரீதியான வழிகாட்டுதல்கள் தான்.
இப்போ நீங்க இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது இவருடைய இந்த அரசியல் தேர்ந்தெடுப்பு அப்படிங்கிறது உச்சபட்ச நடிகரா இருந்திருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வாய்ப்பில்லை அதனால அரசியலுக்கு போறேன் அப்படிங்கிறது இல்லாம நான் உச்சபட்ச நடிகரா இருக்கேன், இருந்தாலும் என்னோட கை காசு போட்டே நான் வந்து மக்களுக்காக செய்யறேன்னு சொல்லி ஒரு முன்னெடுப்பு எடுத்து இப்ப அரசியல்ல குதிச்சிருக்காரு. ஸோ ஓவராலா பார்க்கும்போது இவருடைய இந்த ஜேர்னி வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, ஒவ்வொரு மனிதனும் எதற்காக பிறந்திருக்கான் அப்படிங்கிறது ஒவ்வொருடைய ஜாதகத்தையுமே காட்டிடும். அவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா அதனுடைய சாரநாதன் சூரியன். சூரியன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ். அவர் சினி ஃபீல்டில் இருந்தாலும் ஒரு ராஜா மாதிரி ஒரு ஒரு பிரபலமான தன்மையோட புகழடைந்த ஒரு நபராக தான் இருந்திருக்காரு. ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு சார்ந்த துறை ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னா அவருடைய தொழில் பாவத்துல ஐந்தாம் பாவம்னு சொல்லுவாங்க. பொழுதுபோக்கு ஸ்தானத்தின் அதிபதியினுடைய சேர்க்கை அங்க இருக்கு. அப்போ அவர் எதன எதை முதல்ல தொடங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி உதவிகளை செய்தார். அப்போ அந்த சூரியன், புதன், சனி இதனுடைய சேர்க்கை என்ன? அப்போ அந்த முதல் முறை அந்த கல்வி பண்ணும்போது கூட ஒரு மாற்றுத்திறனாளியோட பேசும்படியான ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இது கூட ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டுதல்களை தான் அவர் பண்ணியிருக்காரு. மாற்றுத்திறனாளியை குறிக்கக்கூடிய கிரகம் சனி. சோ அதனாலதான் அதை பண்ணியிருக்காரு. கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். அதனால வென்ற கல்வியாளர்கள், மாணவர்கள் அவர்களுக்கு ஒரு உதவி பண்றாங்க. சமூக சேவை அப்படின்னு குறிக்கிறது கூட சனிதான். சோ சூரியன், புதன், சனி சேர்க்கை அவருடைய ஜாதகத்தில் இருப்பதற்கு ஜோதிடர்களுடைய வழிகாட்டுதல்கள் பேர் தான் கல்விக்கு அவர் உதவி செய்தது.
ஓகே. ஆனா பொதுவான புரிதல் என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து அடுத்த முறை வந்து ஓட்டு போடுவாங்க, அதுக்கான அந்த ரைட்ஸ் அவங்களுக்கு வர்றதுனால இவங்களெல்லாம் அவர் வந்து ஃபோக்கஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஆ.
அப்படி சொல்லப்பட்டா கூட அவருடைய திசாபத்தி அவர் செலக்ட் பண்ண தேர்தலை பார்த்தீங்கன்னா நடுவில் எவ்வளவோ தேர்தல்கள் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் டார்கெட் பண்றாரு.
ம். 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 பண்றாரு.
இதுவுமே அவருடைய ஜாதக ரீதியான திசாபுத்திகளை கொண்டுதான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த நேரத்துல அவருக்கு கிட்டத்தட்ட தோராயமாக சுக்கிர திசை, சுக்கிர திசையில அவருக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சாரநாதன் சூரியன், அவன் அவன் அவருடைய அது வந்து பத்தாம் இடத்துல இருக்கு. அப்போ வெற்றி வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கிறதுக்கான திசாபுத்தி அவருக்கான காலகட்டங்கள். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா திரைத்துறையில இருந்தாங்க, தயாரிப்பாளராக இருந்தாங்க, கதாநாயகனா இருந்தாங்க. வெவ்வேறு துறைகள்ல அவங்க பயணிச்சாலும் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க சொன்னது அரசியல் துறையில நான் பயணிக்க போறதில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. முதல்வரே கூட தன் மகன் வந்து அது மாதிரி பயணிக்க போறதில்லைன்னு சொன்னாங்க. ஆனா ஜாதக ரீதியா அந்தந்த திசாபுத்தி வரும்போது கட்டத்துல என்ன இருக்கோ அது வழியில தான் ஒரு மனிதன் பயணிப்பாங்கிறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜாதகமே உதாரணம். அதே போலதான் விஜய் அவர்களும் அவர் திரைத்துறையில பொழுதுபோக்கு துறையில அவர் பயணிச்சுட்டு இருந்தாலும் ஏன் அவருக்கு வந்து அரசியல் பிரவேசம்னா அதுவும் ஜாதக கட்டம் தான்.
சரி, இப்போ விஜய் அவர்களை பத்தி பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல முதலமைச்சர் இவர் ஆவதற்கு வாய்ப்புகள் எந்த அளவுல இருக்கு?
அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அந்த நேரத்துல எடுக்கக்கூடிய அவருடைய கொள்கை முடிவுகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த கொள்கை முடிவுகள் கூட அவர் ஜாதக ரீதியான வழிகாட்டுதல்கள் தான் பயணிக்கிறார். அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல திசாபுத்தி பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை, சூரியனுடைய புத்தி நடக்குது. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சூரியன் சாரம் பெற்று பத்தாம் இடத்துல இருக்கார். அந்த நேரத்துல ஆளுமைத்தன்மைக்கு அவர் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய அதிகம் இருக்கு. அப்போ அவருடைய சாரநாதன் அது பாத்தீங்கன்னா ராகுவா இருக்கு. ராகுங்கிறது எதை குறிக்குதுன்னா மாற்று மதத்தினர், மாற்று சித்தாந்தங்கள், அந்த மாற்று மதம் குறித்த அவருடைய கொள்கை முடிவு அவர் எடுக்கிறதுக்கு காரணமுமே அது ஜாதகம் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணம் பார்த்தீங்கன்னா, தவெக அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொடி அறிவித்த நாள், மாநாடு அறிவித்த தேதி, எல்லா இது இப்போ வந்து பேசுகிற நாள், இதில் எல்லாத்துலேயுமே இரண்டாம் எண் வந்து ஆதிக்கம் இருக்கும். இரண்டாம் எண் வந்து சந்திரனை குறிக்குது. அதனால அதை அதிகமாக அவர் பயன்படுத்துறாரு. அவருடைய வெற்றி ஸ்தானத்திலையும் அது சந்திரன் இருக்கு. கடகராசியை குறிப்பவர் என்பதனால தான் அது சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றதுனால அவர் அதை பயன்படுத்துறார். இதெல்லாமே ஜாதக ரீதியாக தான் அவர் பயணிக்கிறாருங்கிறத காட்டுது. இன்னைக்கு இப்ப பேசின காலகட்டம் பார்த்தீங்கன்னா பூசத்தினுடைய சாதகத்தாரைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரம். அப்போ எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய கீர்த்தி ஸ்தானத்துல இன்னைக்கு நட்சத்திரம் கோச்சார ரீதியா பயணிக்குது. அதனாலதான் இன்னைக்கு அதை பேசுறாங்க. எல்லாமே ஜாதக ரீதியான வழிகாட்டுதல்களை தான் அவர் பயணிக்கிறாருங்கிறதுக்கு இதெல்லாம் சான்றுகள்.
அந்த எதிர்ப்புகள் வந்து இருக்காது அவருக்கு, வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
எதிர்ப்புகளை வெல்றதுக்கான வாய்ப்பு நிறைய கிடைக்கும்.
சரி, இப்போ அவருடைய கூட்டணி பொதுவா வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறவங்களும் யார் கூட கூட்டணி வச்சுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். அதே ஒரு முதல் முறை வந்து தேர்தலை சந்திக்க போறாரு. அதுவும் இல்லாம அந்த தேர்தல் பிரச்சாரத்திலையும் அதுக்கான ஈடுபாடுகள்லையும் நிறைய இருக்காரு. இந்த கூட்டணி அப்படின்னும் போது எல்லாருமே பாக்குறாங்க, விஜய் யார் கூடயாவது கூட்டணி வச்சுப்பாரா அப்படின்னு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவதுங்க, எல்லாருமே கூட்டணிங்கிறதுல கொள்கை அப்படின்னு ஒண்ணு இருக்கும், ரைட்டா? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான கொள்கை வச்சிருப்பாங்க. இவருடைய ஜாதக அமைப்புப்படி கூட்டணி வைக்கிறவங்களுக்கு இவர்னால ஆதாயம் உண்டு. இவருக்கு தனிப்பட்ட முறையில கூட்டணினால பெரிய ஆதாயம் இருக்காது.
இப்போ இது இப்படி எடுத்துக்கலாமா? ஒருவேளை கூட்டணி வச்சா அவர் வெல்வதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னும், கூட்டணி வைக்காம தனியா நின்னா வென்றுடுவார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, இவருடைய ஜாதக அமைப்பு ரீதியா கூட்டணிங்கிறது இவருக்கு சாதகமா இல்லை.
சாதகம் இல்லை. பொதுவாக அந்த அரசியல்ல வந்து அந்த எதிரி எதிரிகள் ஸ்தானம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய விஷயம் இவருக்கு இருக்கா?
பொதுவா ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எதிரி ஸ்தானம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம். ஒரு மனிதன் வெல்லணும், ஜெயிக்கணும் அப்படின்னா எதிரியினுடைய எதிரி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா பதினோராம் பாவம். அந்த பதினோராம் பாவம் இவருக்கு இயற்கையாவே ஆட்சி பெற்றிருக்கு இவருடைய ஜாதக அமைப்பு. எப்பவுமே எதிரியினுடைய எதிரி யார் அப்படிங்கிறது இவருக்கு இயல்பாவே தெரியும். அவர் அவர் திரைத்துறையில பயணிச்சப்பவும் சரி, இப்ப அரசியல்ல பயணிக்கிறப்பவும் சரி, அந்த அவங்களோட நட்பு கொள்ளக்கூடிய ஒரு சுபாவம் இவர்கிட்ட இயல்பாவே இருக்கும்.
அதே மாதிரி இவருடைய அந்த கொள்கையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்கும். ஆனா இவர்கிட்ட ஒரு பலவிதமான கொள்கைகள் வந்து அவர் பேசுறாரு. இதுலயுமே சில முரண்கள் வந்து மக்கள் கிட்ட இருக்கு. என்ன இப்படியும் பேசுறாரு அப்படியும் பேசுறாரு, இவருடைய அந்த நடுநிலை அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி. சோ அதுக்கு என்ன காரணமா இருக்கு?
என்ன காரணம்னா, கொள்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கனாலே பாக்கியஸ்தானம் அப்படின்னு எடுக்கலாம்.
ம்
அங்க பாத்தீங்கன்னா இவருக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரனோட கேது இருக்கு. எதனால அந்த கொள்கை முடிவுக்கு குழப்பம் அப்படின்னா, கேது வந்து குழப்பத்துக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த கொள்கை அப்படிங்கிற பிரின்சிபல்ங்கிறது ஒன்பதாம் பாவம். அந்த இடத்துல கேது இருக்கிறதுனால தான் அந்த கொள்கை முடிவு எடுக்கிறதுல இவர் ரொம்ப திணறாருங்கிறது தான் காட்டுது.
சரி, இப்ப எல்லாமே தேதி பார்த்து பண்றாரு, எல்லாமே ஒரு ஒரு நாள் பார்த்து பண்றாருன்னும் போது இந்த கொள்கை முடிவுகள்ல வெளிப்படையாவே தெரியும் போது அவர் என்ன பண்ணா அந்த கொள்கையில வந்து ஒரு நிதானமோ இல்ல ஒரு தெளிவோ அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் பார்த்தீங்கன்னா மாற்று, அதாவது ஒரு நவீன சித்தாந்தத்தை அவர் கையில எடுக்கணும். எப்பவுமே அவர் பார்த்தீங்கன்னா மாற்று சமுதாயம் குறித்து பேசக்கூடிய விஷயங்கள் அதை அவரை கையில எடுக்கணும். சமத்துவம் குறித்த விஷயங்கள் அவர் கையில எடுக்கணும். கல்வி குறித்த விஷயங்கள் அதை சார்ந்து அவர் பேசணும்.
இந்த அரசியல் பிரவேசம் அவருக்கு வந்து இந்த ஜேர்னி இனிமே எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அவருடைய ஜாதக அமைப்பே அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல சமுதாயத்துல இந்த அரசியல்ல குதிக்கிறதுக்கான வாய்ப்புள்ள ஜாதகம் தான். அதுல வெற்றி தோல்விங்கிறது ரெண்டாம் பட்சம்.
சரி, அந்த தொடர்பு அப்படிங்கிறது, ம் அந்த கண்டினியூட்டி அப்படிங்கிறது இருக்குமா?
ஆனா அதுல போவார், இருக்கும் இருக்கும் நிறைய சேவைகள் பண்ணுவாரு.
ம் ஓகே,
அதெல்லாம் கூட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவருடைய ஜாதக அமைப்புப்படி தான் அவர் நடக்கிறார். அப்படிதான் எல்லாருக்குமே பயணம் இருக்கும்.
சரி. அதே மாதிரி இவருக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய அஜித் குமார் அவர்கள் சினிமால மட்டும் இல்ல, இப்போ பொதுப்படையாவே பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய அஜித் குமார் அவர்கள் அவர் வந்து ரேஸ்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ரீசெண்டா தேர்ட் பிளேஸ் அவங்களுடைய டீம் வந்து வின் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்குனதுல இருந்தே இந்த அஜித் விஜய் இவங்களுடைய டாக் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன காரணம்?
அதாவதுங்க, ஒரு மனிதன் ஒவ்வொருத்தருக்குமே அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி, இவருக்குமே கடகராசி தான். அது நட்பு ஸ்தானத்துல தான் இருக்கு. அப்போ இவங்களுக்குள்ள அந்த கான்ட்ரவர்சி வர காரணம் பார்த்தீங்கன்னா சந்திரனோட செவ்வாய், சின்ன சின்ன சண்டைகள், அந்த ஒரு இது மாதிரி ரசிகர்களுக்குள்ள தலையா தளபதியா இந்த மாதிரி இஷ்யூஸ் வர காரணமே பார்த்தீங்கன்னாலும் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இவருடைய அந்த ஸ்தானத்துல இருக்கிறது தான் குறிக்குது. எதனா அப்படியே அதையும் மீறி ஒரு நட்பு வருது பாருங்க. அவர் வந்து ரேஸ்ல ஜெயிக்கிறாரு, அதுக்கு தளபதி வாழ்த்து சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம், அது இவருடைய ராசி. அதனாலதான் சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் மாதிரி ரசிகர்களுக்குள்ள வந்தாலும் பரஸ்பரம் அவர்களுக்குள்ள நட்பு தான்.
சரி, இவங்களுக்கு நட்பா இருக்கும்னு சொல்றீங்க. அந்த பிரபல்யம் ஆகிறதுக்கே கூட சண்டை போட்டாலும் இவங்களை வச்சுதான் சண்டை போடுறாங்க. அதே மாதிரி சினிமாலையும் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த தராசுல வந்து ரெண்டு பேரும் நிப்பாட்டினா ஈக்குவலண்டா தான் இருக்காங்க. இப்படி இவங்க பெருசா பேசப்படுவதற்கு என்ன இவங்களுக்கு வந்து ஜாதக ரீதியா என்ன ஹெல்ப் பண்ணுது?
அதாவதுங்க, சர்ச்சை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே செவ்வாயும் காரணம். இவருக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனோட செவ்வாய், அவருக்கு சந்திரனை செவ்வாய் பார்க்குது. அப்பதான் அந்த சர்ச்சைக்குள்ளே அந்த பயணம் இருக்கு. அவங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போராட்டத்துக்குள்ள, அந்த கட்ஸுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த கான்ட்ரவர்சி இருக்கும். பட் அதையும் மீறி ஒரு நட்பு இருக்கும். இப்போ பல பேர் பார்த்தீங்கன்னா பிரபலத்தன்மை அடைகிறாங்க, பல மக்களால விரும்பப்படக்கூடிய நபர்களா இருக்காங்க. இப்போ நீங்க தலையை எடுத்துக்கிட்டாலும் சரி, தளபதி எடுத்துக்கிட்டாலும் சரி, உலகநாயகன் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரஜினிகாந்த் அவர்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, பல மக்களால் விரும்பப்படக்கூடிய நபர்களாக பிரபலங்களா இருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியா ஐந்தாம் பாவம்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் பாவம் வந்து ஒரு ஹார்ட்லி கார்டியல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான உணர்வு ரீதியா பந்தப்படுறது அப்படின்னு அர்த்தம். அது வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டி பாவம் அப்படிங்கிற அந்த பாவம் பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம் அல்லது லக்னத்தோட தொடர்பு பெற்றவங்களுடைய எந்த ஜாதகம் எடுத்தாலும் சரி, அது தலை ஜாதகத்திலையும் அதே மாதிரி இருக்கு, தளபதி ஜாதகத்திலையும் அதே மாதிரி இருக்கு, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் அதே மாதிரியான அமைப்பு இருக்கு, உலகநாயகன் அவர்களுக்கும் அந்த மாதிரியான அமைப்பு இருக்கு. இவங்க மக்களால ரொம்பவும் நேசிக்கப்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. நமக்கு ஒரு நூறு பேரை பிடிக்கும், நம்மளை ஒரு இரநூறு பேரை பிடிக்குங்கிறத விட இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரோஸ் கணக்குல இருப்பாங்க. அதுவும் ஜாதக ரீதியா தான் இருக்கு.
ஸோ இப்போ இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, இப்போ இவங்களுடைய இந்த முடிவு, இப்போ இவர் ரேஸ்ல வின் பண்ணதா இருக்கட்டும், இவர் பாலிடிக்ஸ்ல இறங்கினதா இருக்கட்டும், வேர்ல்டு வைடு பேசப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இப்படி வந்து உலகம் முழுக்க தங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான அமைப்பு?
அதாவதுங்க, தினசரி பேசப்படக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சந்திரனை குறிக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு வேகமா செல்லக்கூடிய ஒரு கிரகம். அது இல்லாம அது ஒரு ஒளி கிரகம்.
அவங்க வந்து ரொம்ப பாப்புலர் ஆவாங்க. சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். கடகத்தின் ராசி வந்து ஒளி கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் தான். அதனால ஒளி கிரகம் வந்து ஆதிக்கம் பெற்ற நபர்கள் அவங்க வந்து ரொம்ப பிரகாசமா இருப்பாங்க. அதுதான் இதோட காரணம்.
பொதுவாக நம்ம வந்து இது ஒரு அரசியலா பாக்குறோம். ஆனா அந்த அரசியலுக்குள்ள என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் எடுத்த இந்த விஷயங்கள் ஜோதிட ரீதியா எங்களுக்கு ஒரு புரிதல் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. வணக்கம்.